அனைவருக்கும் வணக்கம் என் பெயர் கணேசன் எனக்கு தற்போது இருபத்தைந்து வயதாகிறது நான் ஒரு தனியார் கம்பெனியில் மெக்கானிக்காக வேலை செய்கிறேன் நான் என் குடும்பத்தோடு சென்னைக்கு பக்கத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் என் குடும்பத்தோடு வசித்து வருகிறேன் இப்படி இருக்க என் கிராமத்திலேயே மகேஸ்வரி என்ற ஒரு பெண்ணை எனக்கு மிகவும் பிடித்திருந்தது அவளிடம் என்னுடைய காதலை வெளிப்படுத்தவே அவளும் என் காதலுக்கு சம்மதம் தெரிவித்தாள் பிறகு எங்கள் காதலை பற்றி நாங்கள் வீட்டில் கூறவே அவர்களும் எங்கள் காதலுக்கு மறுப்பு தெரிவிக்கவில்லை எனக்கும் மகேஸ்வரிக்கும் திருமணம் செய்து வைத்தார்கள் இப்படியே நாட்கள் செல்ல எங்களுக்கு ஒரு பெண் குழந்தை மற்றும் ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தது நான் இருக்கும் வீடு மிகவும் சிறியதாக இருந்ததால் நானும் என் மனைவியும் தனி கொடுத்தனும் செல்வதற்கு முடிவு செய்தோம் என் சொந்த ஊருக்கு பக்கத்து ஊரில் ஒரு கிராமத்தில் ஒரு வீட்டை வாடகைக்கு பிடித்து தங்கியிருந்தோம் இப்படி இருக்க என் குழந்தைகளும் வளர்ந்து பள்ளிக்கு செல்லவும் தொடங்கியது நான் படிக்காததால் இந்த கம்பெனியில் மெக்கானிக்காக இருக்கிறேன் ஆனால் என் குழந்தைகளை நான் நன்றாக படிக்க வைக்க வேண்டும் என முடிவு செய்தேன் ஆனால் எனக்கு அதற்கு தேவையான பணம் கிடைக்கவில்லை நான் சம்பாதிக்கும் பணம் முழுவதுமே வீட்டின் வாடகைக்கும் என் குடும்பத்தை நடத்துவதற்குமே சரியாக இருந்தது என் குடும்பம் சந்தோஷமாக இருக்க வேண்டுமென்றால் நான் நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டுமென முடிவு செய்தேன் அதன்படி நான் வெளிநாடு செல்லலாம் என யோசித்தேன் பிறகு என் மனைவியிடம் கேட்க அவளும் நமக்காக இல்லை என்றாலும் நம் இரண்டு குழந்தைகளுக்காக நீங்கள் சந்தோஷமாக போயிட்டு வாங்க என்றும் கூறினாள் அதன்படி நானும் வெளிநாடு அனுப்பும் ட்ராவல்ஸை தொடர்பு கொண்டு பிறகு வெளிநாடும் சென்றேன் நான் கம்பெனியில் மெக்கானிக்காக இருந்ததால் வெளிநாட்டிலும் எனக்கு மெக்கானிக் வேலையே கிடைத்தது அதனால் எனக்கு தேவையான பணத்தை நான் சம்பாதிக்கவும் ஆரம்பித்தேன் மாதம் மாதம் வரும் சம்பளத்தில் என் செலவுக்கு சிறிதாக எடுத்துக்கொண்டு மீதமுள்ள மொத்த தொகையும் என் மனைவியின் பேருக்கு மணியாளர் மூலமாக அனுப்பி வைப்பேன் அதை வைத்து அவளின் குழந்தைகள் மற்றும் வீட்டையும் சந்தோஷமாக நடத்தி வந்தாள் இப்படி மூன்று வருடங்கள் போனது கணேசனுக்கு அங்கு நிறைய சம்பளம் என்பதால் அவன் அனுப்பும் பணத்தின் மூலம் சொந்தமாக ஒரு வீடும் வாங்கினார் இப்படி இருக்க கணேசன் சந்தோஷமாக தன் மனைவி மற்றும் குழந்தைகளை பார்ப்பதற்காக அவர்களுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் தன் மனைவிக்கு தான் வெளிநாடு சென்றாலும் அவளை பார்த்து பேச வேண்டும் என்பதற்காக ஒரு செல்போனையும் வாங்கி கொடுத்தான் இப்படி ஒரு மாதம் லீவுக்கு பிறகு நான் திரும்பவும் என் வேலைக்காக வெளிநாடு சென்றுவிட்டேன் விட்டேன் இப்படி இருக்க நான் ஊருக்கு சென்ற பிறகு என் மனைவி மற்றும் குழந்தைகளுடன் சந்தோஷமாக வீடியோ காலில் பேசுவேன் நான் பேசி வைத்த பிறகு என் மனைவி அந்த செல்போனை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்ள ஆரம்பித்தாள் அதன்படி அவள் சமூக வலைத்தளங்களையும் அந்த செல்போனில் ஏற்றினாள் அதையும் பயன்படுத்த தெரிந்தும் கொண்டாள் அதன் மூலம் சமூக வலைத்தளங்களில் தன்னுடைய ஃபோட்டோவையும் தினமும் பதிவேற்றவும் ஆரம்பித்தாள் அதன் மூலம் அவளுக்கு நிறைய நண்பர்கள் அவளுடைய சமூக வலைத்தளங்களை பின்தொடரவும் ஆரம்பித்தார்கள் அவள் அடிக்கடி அவள் போட்டோ மற்றும் வீடியோக்கள் அதில் பதிவேற்றம் செய்து கொண்டே இருந்தார் அதன் மூலம் நிறைய பேர் அவள் அழகாக இருக்கிறாள் என அவளை ரசிக்க வைக்கும்படி சில மெசேஜுகளையும் அனுப்பினர் அதன் மூலம் நிறைய ஆணை தன்னை பற்றி புகழ்ந்து பேசுவது அவளுக்கு மிகவும் பிடித்தும் போனது இப்படியே இருக்க சில நாட்கள் தன் கணவன் மற்றும் குழந்தைகளை மறந்து செல்போனை கதி எனவும் இருந்தாள் இப்படி இருக்க நான்கைந்து நான்கைந்து பேருடன் அவள் மிகவும் நெருக்கமாக பழகவும் ஆரம்பித்தாள் அவளுடைய நம்பரையும் அவர்களுக்கு கொடுத்து அடிக்கடி ஃபோனில் பேசுவது அவளுடன் வீடியோ கால் பேசுவன இருந்தாள் இப்படியே இருந்து கொண்டிருக்க அவளுக்கு செல்போனால் தவறான பழக்கமும் ஏற்பட்டது அவள் பேசி பழகி வந்த ஆண்களை தன் மகள் மற்றும் மகன் இருவருமே பள்ளிக்கு சென்றவுடன் தனிமையில் இருக்கவும் அழைப்பாள் இப்படியே மாதங்களில் கொண்டிருந்தது திடீரென ஒரு நாள் பள்ளிக்கு சென்ற தன் மகள் உடல்நிலை சரியில்லாததால் வீட்டிற்கு வர அங்கு தன் அம்மாவும் வேறு ஒருவரும் தனிமையில் இருந்ததை பார்த்து அந்த பெண் குழந்தை அதிர்ச்சி அடைந்தாள் அது மட்டுமில்லாமல் தன் அம்மா ஃபோனில் பேசுவது அவருடன் மெசேஜ் செய்வது அனைத்துமே அந்த பெண் குழந்தைக்கு தெரிந்து போனது இப்படியே போய்க் கொண்டிருக்க இரவு தூங்கும் பொழுது தன் இரு குழந்தைகளையும் அவள் கண்டு கொள்ளாமல் தன் சமூக வலைதள நண்பர்கள் மூலம் வீடியோ காலில் பேசிக்கொண்டு இருப்பாள் இதை அனைத்தையுமே அந்த பெண் குழந்தையும் அந்த பையனும் கேட்டுக்கொண்டே படுத்திருந்தனர் என் குழந்தைகளுக்கு விவரம் தெரிந்த காரணத்தினால் தன் அம்மா தவறான பாதையில் செல்கிறாள் என அவர்களுக்கு தெரிந்தும் போனது அதனால் அந்த சிறு குழந்தைகள் இருவருமே முடிவு செய்து இதை இப்படியே விடக்கூடாது என தன் அப்பாவுக்கு கால் செய்யும் பொழுது அவரிடம் அம்மா தவறாக நடந்து கொள்வதை பற்றி சொல்லியே ஆக வேண்டும் என முடிவு செய்திருந்தனர் அதேபோல நாள் தன் அப்பா கால் செய்த அந்த இரு குழந்தைகளிடம் தன் அம்மாவிடம் இருந்து கொஞ்சம் தூரம் சென்று தன் அப்பாவிடம் அம்மா வேறு யாருடனெல்லாம் வீடியோ கால் மற்றும் ஃபோனில் பேசிக் கொண்டே இருக்கிறார் எப்பொழுதுமே ஃபோனை மட்டுமே உபயோகத்தை கொண்டு இருக்கிறார் எனவும் கூறியுள்ளனர் எங்களை பற்றி அம்மாவிற்கு அக்கறையே கிடையாது எப்பொழுதுமே போனை நோண்டுகிறாரே தவிர எங்களை கண்டு கொள்வதே இல்லை என்றும் தன் அப்பாவிடம் சொல்லி இரு குழந்தைகளுமே அழுது கொண்டிருந்தனர் அதை கேட்டவுடன் தான் அதிர்ச்சி அடைந்தேன் இந்த விஷயத்தை இப்படியே விட்டால் நம் குடும்பமே நாசமாகிவிடும் அது மட்டுமல்லாமல் அக்கம்பக்கத்தில் உள்ளவர்கள் அனைவருமே நம் குடும்பத்தைப் பற்றி மிகவும் கேவலமாக பேசுவார் என யோசித்த கணேசன் தன் மகளிடம் இனிமேல் உன் அம்மா என்ன பண்றா உங்கள் அம்மாவை பார்க்க யாரெல்லாம் வீட்டுக்கு வராங்க எப்போதெல்லாம் போன்ல பேசுறா என்று பாரு நான் அடுத்த முறை உனக்கு கால் செய்யும் பொழுது அதெல்லாம் என்கிட்ட சொல் என்றும் கூறினார் இதைக் கேட்ட மகளும் தன் அப்பாவிடம் சரி என்று கூறினாள் அதேபோல அவளும் கவனித்து தான் அப்பா கால் செய்யும் பொழுது தன் அம்மாவிடமிருந்து விலகிச் சென்று தான் அப்பாவிடம் நடந்த உண்மை அனைத்தையுமே கூறினாள் ஆனால் இருவருமே பேசிக்கொள்வது மனைவியான மகேஸ்வரிக்கு தெரியாது அவளுக்கு தெரியாது அவள் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையும் தன் அப்பாவிடம் அவளுடைய மகள் கொண்டே இருக்க ஆனால் மகேஸ்வரியோ தினமும் இரவு நேரத்தில் மற்றும் பிள்ளைகள் இல்லாத நேரத்தில் தினமும் ஒரு ஆணை அழைத்து அவனுடன் தனிமையிலும் இருந்து வந்தாள் இப்படி இருக்க ஒரு நாள் இரவு நேரமானது சுமார் பன்னிரெண்டு மணி இருக்கக்கூடிய நிலையில் தான் அம்மா யாரிடமோ கால் பேசுவது தூங்குவது போல அந்த பெண் குழந்தை கேட்டுக்கொண்டிருந்தது அப்பொழுது அவள் வீட்டுக்கு வந்துவிடு என கூறியதையும் தூங்குவது போல நடித்துக்கொண்டு கொண்டு கேட்டுக்கொண்டிருந்தது பிறகு சிறிது நேரம் கழித்து ஒரு ஆண் வீட்டிற்கு வர வீட்டிலுள்ள கதவை சாத்திவிட்டு தன் குழந்தைகளை கீழே தூங்க வைத்துவிட்டு அவள்கள் இருவருமே மாடியில் உள்ள ஒரு அறைக்கு சென்று விட்டனர் அப்படி இருவரும் ஒன்றாக செல்வதை அந்த பெண் குழந்தை பார்த்து கொண்டே இருந்தது தன் அம்மா யாரென்று தெரியாதவருடன் சேர்ந்து என்ன செய்கிறாள் என பார்ப்பதற்காக எதுவும் சத்தம் போடாமல் சிறிது நேரம் கழித்து அந்த அறைக்கு மெதுவாகச் சென்றாள் அப்பொழுது மகேஸ்வரியும் வீட்டிற்கு வந்த ஒருவனும் சேர்ந்து தனிமையில் இருந்து கொண்டிருந்தனர் அதை பார்த்து அந்த குழந்தை அதிர்ச்சியானார் தன் அம்மா இப்படி ஒரு விஷயத்தை செய்வது அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை தன் அம்மாவை பற்றி அவள் மிகவும் மோசமாக நினைக்கவும் ஆரம்பித்தார் தன் அப்பாவிற்கு இப்படி ஒரு துரோகத்தை எப்படி செய்ய மனம் வந்ததோ என யோசித்துக் கொண்டு பிறகு தன் அறைக்கு சென்று உறங்குவது போல படுத்துவிட்டார் சில மணி நேரம் கழித்து மகேஸ்வரியும் மாடியில் இருந்து கீழே வந்து உறங்கிவிட்டாள் இப்படி இருக்க மறுநாள் காலையில் எப்பவும் போல கணேசன் கால் செய்தார் எப்பவும் போல தன் குழந்தைகளிடம் கணேசனும் பேச ஆரம்பிக்க தன் குழந்தைகள் தன் அம்மாவை பற்றி நேற்று இரவு நடந்த அனைத்தையுமே கூறினார்கள் அதை கேட்டவுடன் கணேசனுக்கு உயிரே போனது போல் இருந்தது இதை ஏற்றுக்கொள்ள முடியாத கணேசன் உடனே கிளம்பி வெளிநாட்டிலிருந்து வீட்டுக்கு வருவதற்காக புறப்பட்டான் கணேசன் வீட்டுக்கு வருவதை பற்றி மகேஸ்வரிக்கு எதுவும் தெரியாது அவர் வெளிநாட்டிலிருந்து விமான நிலையத்துக்கு வந்து பிறகு வீட்டிற்கு யாரும் சொல்லாமல் வந்தார் அவர் வீட்டுக்கு வந்தவுடன் அவரை பார்த்து மகேஸ்வரி அதிர்ச்சி அடைந்தார் தன் கணவன் வீட்டிற்கு வந்து மீண்டும் வெளிநாட்டுக்கு சென்று சில நாட்களேயே ஆன நிலையில் இவர் எதற்காக திடீரென வீட்டுக்கு வந்திருக்கிறார் என அவள் குழப்பம் அடைந்தாள் பிறகு மெதுவாக தன் கணவிடம் இப்பொழுதுதானே ஊருக்கு போனீங்க அதுக்குள்ளே திரும்ப வந்துட்டீங்களே என ஆச்சரியப்படுவது போல் கேட்டாள் அவளை பற்றி தெரிந்த அவர் அவளிடம் எதுவுமே கேட்காமல் அவளிடம் பொறுமையாக பதில் சொல்லிக் கொண்டே இருந்தார் மகேஸ்வரி மீண்டும் மீண்டும் அவரிடம் கேட்க உடனே கணேசன் எனக்கு வெளிநாடு வாழ்க்கை பிடிக்கல இனிமேல் நான் இங்கே தான் இருந்து ஒரு மெக்கானிக் ஷாப் ஓப்பன் பண்ண போகிறேன் இனிமேல் நான் உங்கள் கூடவே தான் இருக்கப் போகிறேன் இங்கே இருந்துடுவேன் நாம் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கலாம் என கூறினாள் அதை கேட்டுக்கொண்டிருந்த மகேஸ்வரியும் என்ன சொல்வது என்று தெரியாமல் அமைதியாக நின்று கொண்டிருந்தாள் பிறகு கணேசனும் எப்பொழுதும் போல தன் வீட்டில் இருக்க இப்படியே நாட்கள் சென்று கொண்டே இருந்தது தன் மனைவி மகேஸ்வரி என்ன செய்கிறார் என கணேசன் பார்த்து கொண்டே இருந்தார் யாராவது கால் செய்தால் உடனே யார் கால் செய்தது என அவளை விசாரித்து கொண்டே இருந்தார் மகேஸ்வரி எங்கேயாவது வெளியே சென்றால் கூட நீ எதற்காக வெளியே போற உனக்கு அங்கே என்ன வேலை இருக்கு என்றெல்லாம் கேட்கவும் ஆரம்பித்தார் இப்படியே இருவருக்கும் அடிக்கடி அவ்வப்போது சண்டை வரவும் ஆரம்பித்தது இப்படி இருக்க மகேஸ்வரி தன் கணவன் ஏன் இப்படி செய்கிறான் என அவளுக்கு ஒன்றுமே புரியவில்லை முன்பெல்லாம் நம்முடன் சந்தோஷமாக பேசி வந்த அவர் இப்பொழுதெல்லாம் நம்மிடம் வெறுப்பை காட்டுகிறாரே என அவள் யோசிக்கவும் தொடங்கினாள் அவள் பலமுறை தன் காதல் கணவன் ஏன் இப்படி செய்கிறான் என யோசித்துக் கொண்டே இருக்க ஒருவேளை நாம் சமூக வலைத்தளம் மூலம் செய்த தவறுகள் எல்லாம் அவருக்கு தெரிந்திருக்குமோ நாம் நிறைய பேருடன் பழகுவது மற்றும் தனிமையில் இருந்தது தெரிய வந்திருக்குமோ அப்படி தெரிந்தாலும் நம்மை பற்றி யார் சொன்னது என யோசித்து கொண்டே இருந்தாள் அக்கம் பக்கத்தில் யாராவது சொல்லியிருப்பார்களா என நிறைய குழப்பம் அவளுக்குள் ஏற்பட்டது ஆனாலும் அவள் எதுவுமே தெரியாதது போல அமைதியாக இருந்தாள் இப்படியே நாட்கள் செல்ல அவள் ஒரு விஷயத்தை யோசிக்க ஆரம்பித்தாள் அது என்னவென்றால் கணேசன் ஊருக்கு வந்த நாள் முதல் தன் மகளும் கணேசனும் மட்டும் அடிக்கடி நிறைய நேரங்களில் ஒன்றாக பேசிக்கொண்டிருந்தது அவளுக்கு தெரியவந்தது அவள் நீண்ட நேரம் யோசித்த பிறகு அவளுக்கு ஒரு முடிவு கிடைத்தது இத்தனை நாள் நாம் செய்தது அனைத்தையுமே கூறியது நம் மகள்தான் அவள் என்று அவள் முடிவும் செய்தாள் அவளுக்கு தன் மகளையும் கணவனையும் பற்றி தெரிந்த பின் அவர்கள் இருவருடைய அவள் அதிகமாக பேசுவதும் கிடையாது நம்மை பற்றி தெரிந்துவிட்டதே இதனால் நம்மால் இந்த வீட்டில் ஒரு சுதந்திரமாக வாழ முடியவில்லையே என அவள் யோசித்து கொண்டே இருந்தாள் அது மட்டுமல்லாமல் எந்த கால் தனக்கு வந்தாலும் அதை தன்னிடம் கொடுக்காமல் கணவன் கணேசனே கொண்டே இருந்தார் இதனால் அவளுக்கு மன அழுத்தம் அதிகமானது அவளால் அந்த வீட்டில் நிம்மதியாகவே இருக்க முடியவில்லை ஒரு கட்டத்திற்கு மேல் நாம் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் தன் கணவனும் தன் மகளும் உள்ளவரை நாம் மற்ற ஆண்களுடன் பழகுவது பேசுவது என இருக்க முடியாது நாம் பழைய மாதிரி சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் நம் கணவனையும் தன் மகளையும் அவள் கொலை செய்ய வேண்டும் என்று யோசிக்கவும் ஆரம்பித்தாள் பிறகு எப்படி இவர்கள் இருவரையும் கொலை செய்ய வேண்டும் என சில நாட்கள் யோசித்து கொண்டே இருந்தாள் நாள் வீட்டில் மண்ணெண்ணெய் இருந்தது அதை பார்த்து அவளுக்கு இதை வைத்து அவர்கள் தூங்கும் பொழுது அவர்களின் மேல் இதை ஊற்றி பத்த வைத்து இருவரையுமே கொன்றுவிடலாம் என முடிவு செய்தாள் பிறகு யோசித்த அவளோ கணேசனையும் தன் மகளையும் கொன்றுவிட்டால் நம் தன் பையன் மட்டும் இருப்பான் அவன் நம்முடன் இருந்தான் என்றால் அவனால் நாம் சந்தோஷம் பாதிக்கப்படும் நாம் முன்பு இருந்த மாதிரி சந்தோஷமாக இருக்க முடியாது என யோசித்து அவள் மூன்று பேரையுமே கொன்றுவிடலாம் என முடிவு செய்தார் இப்படி இருக்க ஒரு நாள் இரவு நேரத்தில் கணேசன் மகேஸ்வரி மற்றும் அவளுடைய பெண் குழந்தையும் ஆண் குழந்தை ஆகிய நான்கு பேருமே அமர்ந்து ஒன்றாக சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர் சாப்பிட்ட பிறகு அவர் எல்லோருமே ஒன்றாக படுத்து உறங்கவும் தொடங்கினர் கணேசன் மற்றும் இரு குழந்தைகளும் ஒன்றாக உறங்கி ஆழ்ந்த உறக்கத்தில் செல்லவே ஆனால் மகேஸ்வரி மட்டும் உறங்காமல் வீட்டில் இவர்களை கொல்ல வேண்டுமென யோசித்துக் கொண்டே வந்திருந்தாள் பிறகு நடிரவு ஆனவுடன் அவள் வாங்கி வந்த மன்னனையை எடுத்து அவர்களின் மேல் ஊற்றி அவர்களை கொளுத்திவிட்டு வீட்டைவிட்டு வீட்டை விட்டு கொண்டு வேகமாக வெளியே ஓடி வந்தாள் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களும் பதறி போய் என்ன ஆச்சு என கேட்க நாங்கள் நாலு பேருமே தான் வீட்டில் தூங்கினோம் ஆனால் என் கணவன் மேலேயும் என் குழந்தைகள் மேலேயும் தீ பத்திடுச்சு நீங்க எப்படியாவது அவங்களை காப்பாத்துங்க என அவளிடம் அழுவது போல நடித்துக் கொண்டிருந்தார் அவள் இப்படி கூறியதை பார்த்த அக்கம்பக்கத்தினர் உதவி செய்வதற்காக வீட்டிற்குள் சென்று தண்ணீர் மற்றும் சாக்கை அவர்கள் மேல் போட்டு அவர்களை உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல முடிவு செய்து வாகனம் மூலமாக மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர்கள் உடலும் மிகவும் மோசமாக எரிந்த நிலையில் இருந்தது உடனே அங்கு வந்த காவல்துறையினர் கணேசனின் மனைவியான மகேஸ்வரிடம் இந்த சம்பவத்தை பற்றி விசாரிக்க ஆரம்பித்தனர் நாங்கள் எங்களுடைய நாங்கள் எங்களுடைய வீட்டில் மண்ணெணையை வாங்கி வைத்திருந்தோம் அதை எப்படி தீப்பற்றியது என்று எனக்கு தெரியவில்லை எல்லோரும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்ததால் அவர்கள் மேல் பற்றிய பின்பு நான் எழுந்து வெளியே ஓடி வந்து பக்கத்தில் உள்ளவர்களை அழைத்து உதவி கேட்டேன் என கூறினாள் இப்படியே இருக்க அவர்களுக்கு மருத்துவ உதவி செய்யப்பட்டு சில மணி நேரம் கழித்து கணேசன் கண் விழித்து பார்த்தார் அப்பொழுது காவலர்கள் கணேசனிடம் விசாரிக்கவே அப்பொழுது கணேசன் நான் வெளிநாடு சென்றதால் என் மனைவி மற்றும் குழந்தைகளை பார்க்க வேண்டும் என ஒரு புதிய செல்போனை வாங்கி கொடுத்தேன் அதில் அவர் சில சமூக வலைத்தளங்கள் மூலம் பல ஆண்களுடன் தொடர்பை வைத்திருந்தால் இது வெளிநாட்டில் உள்ள எனக்கு தெரிய வந்தது இப்படியே தன் மனைவியை விட்டு வைத்திருந்தால் தன் குடும்பமே நாசமாகிவிடும் என முடிவு செய்து நானும் வெளிநாட்டிலிருந்து வீட்டுக்கு வந்துவிட்டேன் ஆனால் அவளுடைய சந்தோஷம் என்னால் அவளுக்கு பாதிக்கப்பட்டது இதற்கு காரணம் என் குழந்தைகள் என்றும் அவளுக்கு தெரியவந்தது வந்தது அதனால்தான் அவள் திட்டம் போட்டு எங்களை கொலை செய்வதற்காக இரவு நேரத்தில் நாங்கள் உறங்கியவுடன் மன்னனையை ஊற்றி கொல்ல முயற்சி செய்திருக்கிறாள் இதை கேட்ட காவலர்களும் அதிர்ச்சி அடைந்தனர் உடனே கணேசனின் மனைவி மகேஸ்வரியை அழைத்து காவலர்கள் விசாரிக்க தொடங்கினர் மகேஸ்வரியின் போனையும் பார்த்தபோது அதில் அவள் நிறைய ஆண்களுடன் பேசியது மற்றும் அவளுடன் தவறான தொடர்பில் இருந்தது தெரிய பிறகு அவளிடம் மேலும் விசாரித்த போது அவள் நடந்த உண்மை அனைத்தையுமே கொண்டாள் இப்படி இருக்க சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்ட மகேஸ்வரியின் கணவன் மகேஸ்வரியின் இந்த கொடூரமான செயலால் இறந்தே போனார் பிறகு மகேஸ்வரிக்கு கொலை செய்ததற்கான தண்டனையும் கொடுத்து சிறைக்கு அனுப்பியும் வைத்தனர் அதேபோல போல மகேஸ்வரியின் இரண்டு குழந்தைகளுமே சிகிச்சைக்கு பின்னர் உடம்பில் நிறைய தீக்காயங்களுடன் காப்பாற்றப்பட்டனர் பாவம் அந்த இரண்டு சிறு குழந்தைகளும் தன் அம்மாவின் தவறான செயலாலும் தவறான ஆசையாலும் இப்பொழுது தன் வாழ்க்கையை இழந்து யாரும் இல்லாத நடுத்தருவில் நிற்கும் நிலைக்கு இந்த சிறு வயதிலேயே அவர்களுக்கு ஏற்பட்டது சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது மகேஸ்வரியும் தன் கணவன் மற்றும் தன் குழந்தைகளை கண்டு கொள்ளாமல் செல்போன் மூலமாக வாழ்க்கையை இழந்து செல்போனில் சில சமூக வலைத்தளங்கள் மூலமாக தவறான பாதையில் சென்று இப்பொழுது தன் கணவன் மற்றும் குழந்தைகளையே கொல்லக்கூடிய ஒரு இரக்கமற்ற பிறவியாக மாறியிருக்கிறார் இதன் மூலம் அவளும் ஜெயிலில் தண்டனை அனுபவித்து வருகிறாள்